வணக்கம் நண்பர்களே, welcome my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, Singapore இந்த நாடு எந்த அளவுக்கு அழகான கண்ட்ரியோ அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டான கண்ட்ரியும் கூட. Singapore வளர்ச்சியடைந்த நாடுகளில் முக்கிய இடம், முக்கிய பங்கு வகிக்குது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கக்கூடிய இந்த சிட்டியில் நம்ம தப்பி தவறி கூட செய்யக்கூடாத 7 தவறுகளை பற்றி தான் இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் முதலாக தான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் டு not litter, அதாவது குப்பைகளை கொட்டுறது. இது எல்லா நாடுகள்லையுமே அதிகாரப்பூர்வ தண்டனைக்குரிய விஷயமாக கருதப்படுது. ஆனால் சிங்கப்பூரில் ஏற்கனவே இது வந்து ஒரு சுத்தமான கண்ட்ரி. பப்ளிக் பிளேஸில் குப்பை கொட்டுறதுங்கிறது ரொம்ப தண்டனைக்குரிய குற்றமாக கருதுகிறாங்க. நம்ம தப்பி தவறி கூட குப்பைகளை கொட்டும் போது மாட்டிக்கிட்டோம்னா இந்திய பண மதிப்பிற்கு 21,000 ரூபாய் வரைக்கும் ஃபைன் வசூல் பண்ணுறதா சொல்கிறாங்க. So do not litter. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா சுவிங்கம். சுவிங்கம் பொதுவாக எல்லா நாட்டினராலும் எல்லா இடத்துலையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆச்சரியமான விஷயம் என்னென்னா சிங்கப்பூரில் நிறைய கடைகளில் சுவிங்கம் விற்கிறது இல்லைங்களாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா சுவிங்கம் வந்து நீங்கள் மெல்லவே முடியாதாம். ஸோ சுவிங்கம் மெல்றதுக்கு கூட இந்த இடத்துல Singapore நாட்டில் வந்து ப்ரெஸ்கிரிப்ஷன் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க, மாத்திரை வாங்குற மாதிரி. அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கக்கூடிய தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா டிப்ஸ். ஹோட்டலில் வந்து நம்ம ஹோட்டலில் இல்லைன்னா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்போதோ டிப்ஸ் கொடுக்குறதுங்கிறது நம்மளுக்கு சர்வ் பண்ணுறவங்கள வந்து ஒரு இர்ரெஸ்பெக்டிவ், அதை அவமதிக்கிற விஷயமா கருதுகிறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ நல்ல மூடில் இருந்தாலும் சரி, டிப்ஸ் வைக்கிறத வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்போது இல்லைன்னா எந்த இடத்துல சாப்பிடும்போதோ தவிர்த்துடுறது நல்லது. அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈட்டிங் ஆன் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். இப்போ நீங்கள் ஒரு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ ட்ராவல் பண்ணும்போது சாப்பிட்டுட்டே போகிறது அப்படிங்கிறது வந்து குற்றம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ரொம்ப பசிக்குதுன்னு கூட ஏதாவது ஒரு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகும்போது சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா Singapore டாலர்ஸ் பிரகாரம் 500, அதாவது Singapore டாலர்ஸ் 500 வந்து பே பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட்டிங் ஏரியாஸில் கூட சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அஞ்சாவது இருக்கக்கூடிய விஷயம் வந்து ரிமெம்பர் டு ஃப்ளஷ். அதாவது ஒருவேளை நீங்கள் ஒரு மாலுக்கு போகிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, அந்த இடத்துல வந்து பாத்ரூம் போயிட்டு ஃப்ளஷ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா ஒருவேளை மற்றவங்க அதை பார்த்து அவங்க ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணாங்கன்னா Singapore டாலர் பிரகாரம் $180 வந்து நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ பாத்ரூம் போனீங்கன்னா ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல விஷயந்தான், ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு வந்து மறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆறாவது இருக்கக்கூடிய விஷயம் பொலிட்டிக்கல் அண்டு ரிலீஜியஸ் வியூஸ், அதாவது ஆன் பப்ளிக். Singapore வந்து பல்வேறு கலாச்சாரங்களை கொண்டிருக்கு. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், 15% வந்து மலேசியன் மக்கள் இருக்கிறாங்க, 6% இந்திய மக்கள், அதாவது குறிப்பாக தமிழ் மக்கள், 76% வந்து சைனீஸ் கலாச்சாரத்தை வந்து கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இங்கே அரசியல் மதம் பற்றி பேசுகிறதுங்கிறது பெரிய குற்றமாக கருதப்படுது. பல்வேறு மதம் இனத்தை சேர்ந்தவங்களும் இந்த Singapore நாட்டில் வசிக்கிறதுனால நம்ம நாட்டில் பேசுகிற மாதிரி அரசியல், மதம் சார்ந்த விடயங்களில் பொது வெளியில் வந்து பேசும்போது அது தண்டனைக்குரிய குற்றமாக இவங்க கருதுகிறாங்க. ஸோ நம்பர் 7, எல்லா நாட்டிலையும் இருக்கிற மாதிரி தான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய விஷயம் தான் ஸ்மோக்கிங். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே ஸ்மோக் பண்ணுறதும் ஒரு குற்றமாக கருதப்படுது. இப்போ நீங்கள் பொது இடத்துல ஸ்மோக் பண்ணும்போது கண்டுபிடிக்கப்பட்டீங்கன்னா, அதாவது உங்களை பிடிச்சிட்டாங்கன்னா $200 வரைக்கும், Singapore டாலர் வரைக்கும் ஃபைன் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம வீடியோவில் பார்த்த இந்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன் நான் நம்புகிறேன். ஸோ நண்பர்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட் டாப்பிக்கில் சந்திக்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.